சென்னை திருவிகா நகரில் காலையில் திருமணம் நடந்த பெண் மதியம் காதலனுடன் ஓட்டம் பிடித்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பெரம்பூரைச் சேர்ந்த அர்ச்சனா என்பவருக்கும் மாதவரத்தைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவருக்கும் பெசன்ட் நகர் சர்ச்சில் திருமணம் நடந்துள்ளது. பின்னர் பெண் வீட்டுக்கு மணமக்கள் சென்ற நிலையில் மாலையில் வரவேற்பு நிகழ்ச்சிக்காக பியூட்டி பார்லர் செல்வதாக கூறி மணமகள் அர்ச்சனா சென்றுள்ளார். நீண்ட நேரமாகியும் மணப்பெண் வராததால் சந்தேகமடைந்த உறவினர்கள் அர்ச்சனாவின் நண்பர்களிடம் விசாரித்தனர். அப்போது திருமணத்தில் விருப்பம் இல்லாததால் எருக்கஞ்சேரியைச் சேர்ந்த காதலன் கலையரசனுடன் சென்றது தெரியவந்தது. இதையடுத்து மாலையில் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்ட நிலையில் மணமகன் விஜயகுமார் தரப்பில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்திய நிலையில் அடுத்த நாள் காலை காவல் நிலையம் வந்த அர்ச்சனா திருமணம் செய்த விஜயகுமாரிடம் மன்னிப்பு கேட்டார். திருமண செலவு குறித்து உரிய இழப்பீடு வழங்குவதாக பெண் வீட்டார் தெரிவித்ததை அடுத்து இரு தரப்பினரும் கலைந்து சென்றனர். சென்னை ECRஇல் 4 வழி சாலை பணிகள் நடைபெறும் இடத்தில் விபத்துகள் தொடர்ந்து நிகழ்வதால் சாலை பணியை விரைவாக முடிக்க மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாமல்லபுரம் முதல் புதுச்சேரி வரை 4 வழி சாலை அமைக்க மத்திய அரசு முடிவெடுத்துள்ளது. கடம்பாடி மணமைக்கு இடையில் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேம்பால பணிகள் நடந்து வருகின்றன. அப்பகுதியில் ஒரு வழி சாலையில் எதிரெதிரே வரும் வாகனங்கள் ஒன்றையொன்று மோதிக்கொள்வதால் அடிக்கடி விபத்து ஏற்படுகிறது. விபத்தால் கடந்த வாரம் 4 பேர் இறந்தும் 25 பேர் காயமடைந்தும் உள்ளனர். இதனால் சாலை பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டவுன் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நெல் கொள்முதல் செய்ததற்கான தொகையை வழங்காததை கண்டித்தும் 100 நாள் வேலையில் குறைவான கூலி வழங்குவதை கண்டித்தும் விவசாயிகள் நலச்சங்கம் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. இதில் விவசாயிகள் மண் அள்ளும் சட்டியில் பழைய சோறு சாப்பிட்டு தங்கள் எதிர்ப்பினை பதிவு செய்தனர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.